Siragadikka Aasai சீரியல்ல கிறிஷோட அம்மா வந்து ரோகிணி தான் அப்படிங்கிறது நம்ம முத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அது தரமான சூப்பரான சம்பவமாக இருக்கும் போது ரோகிணி இந்த இடத்துல மாட்டி தவிக்க போகிறாங்க. அந்த சீனை பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் அப்படி வெயிட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். ஆமாங்க, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முத்துக்கு மிகப்பெரிய ஒரு டவுட் வந்துருச்சு. முத்துக்கும் சரி மீனாவுக்கும் சரி ஒரு பெரிய டவுட் வந்துருச்சு. எதுக்கு கிறிஷோட அவங்க பாட்டி வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, இந்த ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு. இதனாலேயே இப்போ வந்து கிறிஷோட அவங்க பாட்டியை வந்து விசாரிக்க போறாரு நம்ம முத்து. அவங்கள பற்றியான எல்லா நியூஸும் கலெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம நம்ம ரோகிணியோட அவங்க அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க அவங்க வீட்டிலலாம் போய் நம்ம முத்து விசாரிப்பார். இந்த மாதிரி வந்து இந்த அம்மா யாரு, இந்த அம்மாவோட பொண்ணு யாரு அப்படின்னு கேட்கும்போது இந்த அம்மாவோட பொண்ணு வந்து கல்யாணி அப்படின்னு உடனே கல்யாணியா, சரி ஓகே, அப்போ வந்து கல்யாணின்னு ஏதோ ஒரு பொண்ணு வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்போதான் வந்து அந்த கல்யாணியோட ஃபோட்டோ இருக்குங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்க, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் கூட கல்யாணி வந்திருந்தாங்க, இருங்க அந்த ஃபோட்டோ காட்டுறேன்னு சொல்லி அந்த ஃபோட்டோ ஆல்பத்தை எடுத்து காட்டுவாங்க. காட்டினோடனே அந்த கல்யாணிங்கிறது நம்ம ரோகிணி தான் அப்படின்ற விஷயம் வந்து முத்துக்கு தெரிஞ்சு போயிடும். முத்து வந்து உடனே மீனாட்ட சொல்லுவார், கல்யாணிங்கிற பொண்ணு ரோகிணி தான், ரோகிணிக்கு ஆல்ரெடி கல்யாணம் இருக்கு, ரோகிணியோட பையன் தான் கிறிஷ் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மீனா வந்து பதறி போயிடுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம ரோகிணிகிட்ட என்ன விஷயம் என்னன்னு கேட்போம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை தனியாக கூப்பிட்டு இது என்னன்னு விசாரிப்பாங்க. அப்போ ரோகிணி வந்து நம்ம முத்து மீனா காலில் விழுந்து இந்த உண்மை வந்து யார்ட்டையும் சொல்லாதீங்க, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அப்போ முத்து மீனா வந்து நம்ம ரோகிணியை மன்னிச்சு விட்டுருவாங்க. இந்த மாதிரி தான் நடக்க போகுது. இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.